ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளிக்கிழமை அப்படின்னோட்டி எங்கள் வீட்டில் கோழி கொக்கரக்கோன்னு கூவிடுச்சுங்க. அது என்ன சேவல் தானே கூவும், கோழி எப்படி கூச்சுன்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி சிக்கன் ரெசிபி தான் செய்ய போகிறேன். ஆனாலும் இன்றைக்கி செய்கிறதுக்கு மூடே இல்லை, ஒரே மூட் ஸ்விங்காக இருந்துச்சு. ஆனாலும் நம்ம வீட்டில் விடுவாங்களா, மணிக்கு சாப்பாடு கேட்பாங்கல்ல, சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக சோம்பேறி சிக்கன்லாம் செய்யலைங்க. இன்றைக்கி ஒரு க்ரீமியான சிக்கன் ரெசிபி தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு 3 ஆனியனை ஆல்ரெடி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம சிக்கனில் கொஞ்சமாக லெமன் சேர்த்துட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு, ஃப்ரை பண்ண ஆனியன் சேர்த்துட்டு, கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு, சில்லி பவுடர், கரம் மசாலா, மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு கூடவே உப்பும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு பேஸ்ட்டுமே ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ண ஆனியனில் பாதி இதில் சேர்த்துட்டு முந்திரி, பாதாம், கொஞ்சமாக தேங்காய், அதுக்கப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் மசாலா, ஒரு கப்பு தயிருமே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு அதை சிக்கன் மேலே ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு மேரினேட் பண்ணி அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சுட்டு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் பட்டர் ஆர் கீ கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து லிட் க்ளோஸ் பண்ணி ஒரு 25 மினிட்ஸ் குக் பண்ணி இறக்குனீங்கன்னா க்ரீமியான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. என்னதான் மூடு இல்லைனாலும் நம்ம தான் ஒரு மாடர்ன் மாமாச்சே, டிஃப்ரெண்ட்டாக செஞ்சாச்சு. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டிலலாம் ஃப்ரைடேக்கு என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில்.